ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு போண்டா பார்க்கலாம். டீ கடையில் இந்த போண்டாவை பார்க்கும்போதே சாப்பிடணும். சூடாக ரெண்டு போண்டாவும் சட்னியும் வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். ஒரு ஈவினிங்க்கு பசி எடுக்கிற டைமுக்கு ஒரு கப்பு டீ, ரெண்டு போண்டா, வயிறு ஃபுல்லாகிடும். சரி வாங்க இந்த போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். அப்போ தான் போண்டா சுட்ட உடனே சாப்பிட முடியும். வந்து தேங்காய் வந்து ஒரு நாலு பத்த தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் ஒரு வெங்காயம் இது மாதிரி ஒரு நாலு பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சையாக தான் போடுறேன் நான். ஒரு பல் பூண்டு, இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, இதிலே ஒரு நாலு கொத்தமல்லி, ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இந்த மூடியில் ஒரு மூடி உடச்ச கடலை போடுறேன் நான். இந்த சட்னி தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டி சட்னியாக அரைக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு. லைட் க்ரீன் கலரில் இருக்குது சட்னி. இப்போ இதை மாற்றி தாளித்து ஊற்றிக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம். குக்கரை அலசி ஊற்றி ஊற்றிட்டு இதில் தாளித்து ஊற்றிடுறேன் நான். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு இதை தாளித்து ஊற்றியாச்சு. இதை மூடி எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம போண்டா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அரிசி மாவு வீட்டில் அரைச்ச இட்லிக்கு மாவு அரைப்போம்ல, அந்த மாவு இருந்தாலே போதும். இட்லிக்கு அரைச்ச மாவு தான் இது. இந்த மாவில் அரிசி மாவும் ஒரு ரெண்டு கரண்டி நான் அரிசி மாவு போடுறேன். அதே மாதிரி மைதா மைதாவும் ஒரு ஒன்றரை கரண்டி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையானது ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து ரெண்டு மூணு கூட சேர்த்துங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கொத்தமல்லி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வெங்காயத்தை வந்து நம்ம நசுக்கி இந்த மாதிரி கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்குல்ல, பெருசு பெருசாக இருந்தாலும் கொஞ்சம் முழுசாக இருக்கிறத அதை கொஞ்சம் நசுக்கி போட்டோம்னா நல்லாயிருக்கும். ரொம்ப பொடிசாக கட் பண்ணி போட்டோம்னா வெங்காயம் இருக்கிறதே தெரியாது. இந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டால் தான் வெங்காயம் இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். கொத்தமல்லியை பொடிசாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் உப்பு, இட்லி மாவில் உப்பு இருக்கும். இப்போ அரிசி மாவு மைதா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் எண்ணெயில் போட்டு பொரிக்கிற ஐட்டத்துக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஒரு கல் எக்ஸ்ட்ரா இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் போட்டிருந்த அளவு இந்த இட்லி மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா மாவு சேர்த்துக்குங்க. இப்படி லூஸாக இருக்குன்னா அரிசி மாவு இல்லை மைதா மாவு ஏதாவது ஒன்று சேர்த்துக்குங்க போதும். இப்போ இது ஒரு ஆஃப் அன் ஹவர் இது கொஞ்சம் ஊறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அப்புறம் நம்ம போண்டா போடுறதுக்கெலாம். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ அரிசி மாவு இந்த மைதா கொஞ்சம் செட் ஆகிருக்கு. இப்போ போண்டா போடுற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் சோட்டா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சோட்டா மாவு எல்லா இடமும் போகிற மாதிரி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோட்டா மாவு வந்து நம்ம எப்போ போண்டா சுடுற போகிறோமோ அப்போ போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கையை அலசுறதுக்கு அந்த தண்ணி தொட்டு தொட்டு போடுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு இந்த போண்டாவை அப்படியே நம்ம மாவை எடுத்து கிள்ளி கிள்ளி போட்டு அழகாக போண்டா எடுத்துடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஏன்னா அது அப்படியே குண்டு குண்டாக போகிறதுனால உள்ளே வேகாமல் வெளியில் மட்டும் வெந்து கரிஞ்ச மாதிரி ஆகிடும். உள்ளே வேகாது. ஹை ஃப்ளேமில் வச்சா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். ரொம்ப ஸ்லோவாக வச்சிட்டாலும் எண்ணெய் அதிகமாக குடிக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா போண்டா போடணும். போண்டா சுட்டு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு எடுத்து வைக்கும் போதே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. மழை டைமுக்கு ஈவினிங் டைமில் பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஏதாவது ஒரு வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கணுன்னுமோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வயிறும் ஃபுல்லான மாதிரி இருக்கும். ஒரு கப்பு டீ, ரெண்டு போண்டா சட்னியோடு தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Okay, bye.